ஹாய், பாருங்கள் மூஞ்செல்லாம் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு. டெய்லியுமே வந்து லேட் நைட்டு தூங்குறது தாங்க. வேறு வழி இல்லை, ஆர்டர்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம முடிச்சாகணும். கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணி ஆகணும். எல்லாருமே வந்து டெரக்கோட்டா ஜுவல்லரிங்கும்போது 10 to 15 days எடுப்பாங்க. ஆனால் நான்லாம் வந்துட்டு என்கிட்ட வர கஸ்டமர் எப்படின்னா, எனக்கு 2 நாளில் வேணும், 3 நாளில் வேணும் அப்படின்னு தான் சொல்லி வர்றாங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி ஆர்டர் எல்லாமே டேக் ஓவர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஜிமிக்கி தான் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பெயிண்ட் பண்ண கலெக்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அது வந்து நீங்கள் கோல்டு என்ன பெயிண்ட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர், நான் இது நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், பெயிண்டிங் வந்து நான் இதில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க சிஸ்டர். இப்படி தான் நான் இந்த கலர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டெரக்கோட்டாவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என் இன்ஸ்டா ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து SSS Aruna terracotta ஜுவல்லரின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து ஏதாவது டவுட் வேணும்னா நீங்கள் வந்து இன்ஸ்டா ஐடியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், ஓகே? இப்போ வந்துட்டு நம்மளோட கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாமா? ஓகே, பாருங்கள். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி ஜிம்காஸ் தான் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து வரலட்சுமி நோம்புக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு இப்போவே வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நான் இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் தான் வரலட்சுமி நோம்பு வரும்போது வந்துட்டு நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து பேர்டன் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அதனால் அப்பப்போ வர ஆர்டர் எல்லாமே முடிச்சிடலாம். இப்போ வந்து வெறும் பாஸ்டல் கலரில் தாங்க நம்ம வந்து இப்போது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே லைட் கலர். அதுவும் இல்லாமல் கஸ்டமர் வந்து கேட்டது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கணும். எல்லா கலருமே வந்து செப்ரேட்டாக ஒரு ட்ரெஸ் வியர் பண்ணோன்னா அந்த கலர் இருக்கணும். டபுள் கலர் வேண்டாம், வெறும் சிங்கிள் கலராகவே எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். செட்ஸுமே நிறைய வந்திருக்குங்க. பேக்கிங் போட்டது எல்லாமே இருக்குது. நான் அதுவுமே நான் இப்போ பேக்கிங் போட்டிருக்கேன் இல்லையா, அதுவுமே நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து செட்ஸுமே ஆர்டர்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதையுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து ஜிம்காஸ் இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு மண்டே அன்றைக்கி டிஸ்பேச் போட வேண்டிய ஜிம்காஸு. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே ஆச்சு. பட் இருந்தாலும் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணணும். டெய்லியுமே நம்ம லேட்டாக தான் தூங்குகிறோம். சரி, என்ன பண்ணுறது, ஆர்டர் வந்துட்டுருக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டுட்ருக்காங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் கோல்டு என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு தானே கேட்டீங்க. இந்த கோல்டு இந்த மாதிரி டியூப் பெயிண்ட்டு தாங்க நான் கோல்டை பொறுத்த வரைக்குமே நான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து மிக்ஸ் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து நான் சொல்கிறேன், மிக்ஸ் பண்ணுறதை வந்து நான் இன்னொரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன் சிஸ்டர், நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டவுட்னா எனக்கு இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு அதில் டவுட்டை கிளியர் பண்ணுறேன், ஓகே?
நம்ம இப்போ வந்து பேக்கிங் பண்ணதை எடுக்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து ப்ரீஃபாக வந்து பேக் எப்படி பண்ணுறதுன்றத பேக்கிங் போடுற வீடியோவை நான் காட்டுறேன். இது எல்லாமே வந்து நம்ம பேக்கிங் போட்ட வீடியோ, பேக்கிங் போட்ட செட்டு. சாரி, டங்கு ஸ்லிப் ஆகுது. நான் வந்து சிம்பிளாக தாங்க பேக்கிங் போடுவேன். ரொம்ப ஹை லெவல்லலாம் செலவு பண்ணிலாம் என்னால் பேக்கிங் நான் போட மாட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிறதுனால எனக்கு எல்லாமே இங்கே வந்து கிடச்சிருது. ஸோ அதனால் நான் வந்துட்டு அப்படியே நான் பேக்கிங் போட்டு எடுத்துடுறேன். இதில் வந்து நான் மரத்தூள் மட்டும்தாங்க நான் வாங்குவேன். பாக்கி எல்லாமே வந்துட்டு வீட்டு பக்கமே கிடைக்கிது. ஸோ அதனால் நான் அதில் வச்சு பேக்கிங் போட்டுருவேன். எனக்கு எந்த ஒரு இதுவுமே உடஞ்சி வந்ததே கிடையாது. எல்லாமே செம்ம நீட்டாக வந்துடும். இது எல்லாமே இப்போ நான் வந்து எல்லாத்தையும் பொறுக்கணும். நான் பொறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே பீட்ஸு, பென்டென்ட்டு இப்படி தான் இருக்குது. ஒரு சிலது வந்து சரியாக வேறு சூடு பண்ணாமல் வேறு இருக்குது. பார்க்கலாம் இருந்திருக்கா என்னன்னு தெரில, ஹீட் ஆகிருக்கா என்னன்னு தெரில. ஒரு 2-3 வந்து ஹீட் ஆகாமல் இருந்திருக்கு. அது எல்லாமே செப்ரேட்டாக இப்போ நம்ம எடுக்கிறோம். வெறும் பீட்ஸாக தான் கிடக்கு. ஐயோ, இது எல்லாமே டஸ்ட்டு படியும் நம்ம மேலே. ஸோ மாஸ்க்கு இல்லைன்னா கிளாத்து ஏதாவது வச்சு மூக்கு கவர் பண்ணிக்கோங்க. எனக்கெலாம் பழகிருச்சுங்க. இதுவுமே நான் வந்து பெயிண்ட் பண்ணி எல்லாமே முடிக்கணும். நெக்ஸ்ட் வீக்கு ஃபுல்லாகவுமே நான் முடிச்சாகணுங்க. நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பேக்கிங் போட்டது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது எல்லாமே பெயிண்ட் பண்ணணும் இனிமேலுக்கு தான். ஃபுல்லாகவுமே இருக்குது. பெயிண்ட் பண்ணி அசம்பிள் பண்ணிவிட்டு இதோட செட்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து வேற ஒரு வீடியோவில் காட்டுறேன். Okay, bye.